அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். திங்கட்கிழமை, ஜூலை மாதம் 1ஆம் தேதி, kurodhi ஆண்டு aani 17ஆம் நாள். இன்றைய திதி தேய்பிறை தசமி திதி காலை 11:26 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 7:47 வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை 7:47 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு கன்னிராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்றைய rahu kalam காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. கூலிகை நண்பகல் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. நண்பகல் 12 மணி முதல் மதியம் 2 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் இன்றைய நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இந்த பதிவினில் பார்க்கலாம். இன்று பரணி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஒரு சிறந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மேலும் இன்றைய தசமி திதியில் இன்று நீங்கள் செய்யும் தொடங்கும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்று நாள் முழுவதும் சித்தயோகமாக இருப்பதனால் அனைத்து நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் இன்றைய நாள் இந்த பரணி நட்சத்திரத்தில் துர்க்கையம்மனையும் காளியம்மனையும் வழிபாடு செய்வதற்கு மிகவும் சிறந்த நாள். இந்த நாளில், அதாவது திங்கட்கிழமையும் பரணி நட்சத்திரமும் கூடிய இந்த நாளில் காளியம்மனை நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி என்பது உண்டாகும். இன்றைய தினம் சோமவார விரதம். திங்கட்கிழமையன்று சிவபெருமானையும் பார்வதி அம்மனையும் சேர்ந்து வழிபாடு செய்ய சகலவித சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். இன்றைய தினம் சோமவார விரதத்தினை அனுஷ்டித்து சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து வித மன கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி என்பது உண்டாகும். இன்றைய தினம் சிவபெருமானை நினைத்து சோமவார விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும், அவ்வாறு சோமவார விரதத்தினை அனுஷ்டிக்க முடியாதவர்களும் சிவபெருமானை நினைத்து இந்த ஒரு பாடலை இன்றைய தினம் நீங்கள் மனதார சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்ய அனைத்து வித நன்மைகளும், சோமவார விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்களுக்கு அந்த சோமவார விரதத்தினை அனுஷ்டித்த பலன் என்பதும் உண்டாகும். அந்த சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான அந்த திருவாசக பாடலானது: நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இன்றைய திங்கட்கிழமை அன்றைய தினத்தில் இந்த திருவாசக பாடலை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்வில் உள்ள அனைத்து சிக்கல்களும் சோதனைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சந்தோஷம், வெற்றி, முன்னேற்றம் என்பது உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.